ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைகட்டில் விழாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க ஆண்டுங்கன்னா என்ன அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபாய் அவன் பாட்டு கிட்டாவில் எங்க பாட்டை போட்டவன கைதட்டில் வருது என் ஜோடி மஞ்ச கூறுவி நாடுன்னு பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போடுறோம்ல ஓம் பாட்டு கிட்டா இல்லையா எங்கள் பாட்டு போடுறோன்னே ஆள் கை இருக்கான் உச்சில் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடான்னு தானே எங்கள் மியூசிக் ஆகிற பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் ஆகிட்டால் ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவார் இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவது காரணம் என்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் எல்லாம் வந்து என்னை பாராட்டி போல்ட்டு தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த நேராண்ட மானங்க இல்லை அந்த மான் போன மாயம் என்ன ஏன் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் ஒரு ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றாலும் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டான் தான் நன்ன தான் நன்ன பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டான் எங்க எங்க ஒரு லாஸ்ட்டு கேட்கப்பட்டது அது மாதிரி எது இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க நீல இது பாலாஜி டென்னா அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் ரைட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா தான் கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் மாதிரி நீங்க எவ்வளோதான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீலவான ஓடைய என்ன பாட்டுன்னு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானே விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் சிந்தும் கண்ணீர் நினைவுகள் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எதுக்கு தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்த அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவங்கள ஃபாலோ பண்றது தான் ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாக என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பீட்ஸ் சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் கரண்டி எப்படி எடுத்தோன்னு பாட்டுகள்லேயே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படினாலே போறோம் அரியா மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாட நீங்க நல்லா நினைச்சு பாருங்க இந்த கற்பை கெடுத்திருக்கேமா காப்பாத்திருக்கேமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலச்சு நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்கிறானுங்க படம் பார்த்தா எல்லா துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு அட்டுட்டா ஆஹஹ ஹா ஏதா படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கி கதை எல்லாம் பாக்குறோம் கதையில பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது நீங்கள் அதெல்லாம் நல்லா கவனிக்கிற பெரிய ஹீரோவாக இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளோ துப்பாக்கி அவ்வரைட்டே காட்டுறாரு எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போது ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்லா யோசிச்சு பாருங்க சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சதியாக ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்கள் நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பத்தாவது நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பதில் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்ப நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சூழ்நிலை மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் இவங்க இல்ல இல்ல ஆஹ்

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சில் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேறு எவனா சொன்னால் எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விடமாட்டோம் விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் ஃபேங்காக பேசுகிறேன் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோன்னா மொத்தமாக ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்காதுன்னா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்க வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறான் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது ஒரு குறையிடும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜா பண்ணி கொண்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்று சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கலாம் அண்ணா இது ஒரு காரியம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங் இதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் என்ன வந்து அதுக்கான கதைகள் அவர் இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு நீங்க வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க எடுத்துருவீங்களா நீங்க பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களா இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருக்கா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கா போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவர்கிட்ட வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதிர்றோம் நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த சிமல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தமிழ் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறதுக்கு சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்கலாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறது இல்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதில் இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்கெல்லாம் போடுங்க நாங்கள்லாம் எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி தர்றதுக்கு நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா தான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டெல்லாம் எல்லாம் அவர் சொன்ன டீம்ல தான் அவர் பாட்டு எல்லாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் அதாவது பாட்டு எழுதுக்கணும் இல்ல நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிடுவேன் பாட்டு அப்படின்னு உங்கள மாதிரி தான் உங்கள மாதிரி தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் வச்சு எழுதுனேன் ஆர் வி உதயகுமார் படங்கள்லயே நான் பாட்டு எழுதுறேன் முக்கியா முட்டையுள்ள கேக்கா பாக்கி எதுவும் வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்டவுடனே கண்டிப்பா இது மலையாள கப்பக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்தி அந்த மாதிரி பாட்டு படபடன்னு படம்னு வந்துடுவான் இவருக்கு ஆனா கொஞ்சம் மாத்துக்கு நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச குழு நாங்கள்லாம் வழி விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால் மற்றவங்க புதுசாக வரவங்க என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டே நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சு ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ஏக ராமாயிங்கிற மாதிரி வெஷனில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேடெலாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்க எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணிருக்கோம் அந்த கதையை கேட்டிருந்தால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு ஹெஸ்ட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலேயா அவ்வளோ இருக்கு ஆனால் அவர் வேற பக்கம் சிந்தனை கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளோதான் வேற சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலே உட்கார்ந்துக்கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு என்னென்ன விட்டீங்கன்னா இப்போ நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பார்ட்டின்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல இல்லை அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளோதான் அது மாதிரி இல்ல எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்லல சினிமாவில் எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ் சேர்ந்தமா ஜாலியாக இருந்தமா அது போட்டால் உன்ன மனசுக்கு எல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளியே நீங்களே ஆயிடுங்க ரெண்டு ரவுண்டில் இன்னொன்னு சொல்றியா எனக்கு ஒன்று சொல்றியா இன்னொன்னு ஒன்று குட்டலாமேடா இந்த ஒன்னா இவன் இதுக்கு மேல முக்கால் சும் ஆதல் சொல்ற மாதிரி ஆயிடுவோம் நம்ம அது கூட ஒத்து ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைவுகள் நல்லவே நடக்கும் நீங்க எடுத்திருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சார் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டு விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவிளம் பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போயிட்டோம் இந்த சி சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு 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 சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு ஆ காத்துரைட்டு கரெக்டு சார் கரெக்டு சார் ஏன்னா காப்பிரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ண தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அதை லண்டன்லே எங்களுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜோக்ஸன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாேருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்க பாட்டை படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு நீங்க வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு அவரு ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ் உள்ள இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளவு சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் நி பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திருச்சினத்துலையே அதுக்கு நான் சத்தம் போட்டேன் உனக்கு தேவையா நான் ஆயுன் கற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் லைட்டர் போட்டு அவன் பாட்டு கைதெட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு முடிஞ்சிட்ருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் ஆண்டுங்கன்னா அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்கள் பாட்டு போட்டவொன்னே கைதட்டில் வருது என் ஜோடி மஞ்சக்கூறுவி நாடு என்ன பாட்டு தான் சஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவனில் ஓம் பாட்டு கிட்டாவுலையா எங்கள் பாட்டு போட்டோன்னா ஆளுக்கு கை தட்டான் அவன் உச்சி டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும்ல எங்கள் பேர் போடான்னு தானே எங்கள் மியூசிக் ஆட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போட்டுறது தான் அவருக்கு கோவ காரணம் எங்கள்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு போடுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறாலும் இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோட சீசி விழு அதாவது எங்களுக்கு ஃபோ ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுக்கலாம் அதெல்லாம் ரூலான்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் பண்ண பண்ணி கூப்பிட்றாங்கன்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெலாம் ரைஸ் உண்டு எதாவது உருவாக்கினான்னா அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்டிங்கிற உகாரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியுது நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுக்கானே அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் போட முடியலை எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் அது கேட்டிருந்தால் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம் கேட்கலேக்கிறனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் ரைட்டர் வச்சிருக்கே அவனை படச்சில்லையே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமே தான் அதனால் எல்லாமே நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சி முன்பாங்க நீங்கள் யாரும் என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கலா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்ல துட்டு உக்கறதுப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால் சேர்த்து வச்சுலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களே நல்லா இருக்கணும் எங்களை மாதிரினு அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டப்படுகளுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சத நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்குறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரெக்டர் தான் நான் ஃபிலிம் டேரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் வரப்போகிறேன் வரப்படுறேன் ஏன்னா அதில் இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணிங்கன்னா வராது மியூசிக் கிடச்சா பண்ணலாமே பாட்டு எழுத நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டும் என்ன பாட்டெல்லாம் சொன்னேன்னா அது கெச்சக்கமாக இருக்குது அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதிருக்கிறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு வேலை நிலைங்க நல்ல ஓகே பயணப்படுகள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது நான் சொன்ன மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சூனியில் தான் டேரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி